Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் chicken biryani குக்கரில் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக எப்படி டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு 700 கிராம் சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணியிருக்கேன். சுத்தம் பண்ண பிறகு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கின பிரியாணி மசாலாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. அதாவது ரொம்ப புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறட்டும். அடுத்து பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதாவது 500 கிராம் பாஸ்மதி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் அல்லது ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பாஸ்மதி அரிசியை ஊற வச்சு தான் செய்யணும். குக்கரை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்த பிறகு 2 பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோடவே 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சில்லி பவுடர் சேர்க்கும் போது பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது வெங்காயத்தோடவே நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா சுருங்கி வர வரைக்கும் கொஞ்சம் மிதமான தீயில வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்திருக்கு. இதோட காரத்துக்காக 3 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா இலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா இலைகள் நல்லா சுருங்கி வர வரைக்கும் 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், புதினா இலைகள் நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் கப் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு 4 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு 2 பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது அரை கிலோ பாஸ்மதி அரிசிக்கு 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு இதை பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஊற வச்சுக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் 700 கிராம் சிக்கனை ஊற வச்சுருக்கேன்.
இதோட சேர்த்துக்கலாம். இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு இது ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. சிக்கனில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா வெளியே வரணும், அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் போல் நல்லா வெந்திருக்கு. சிக்கனில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா வெளியே வந்திருக்கு. சிக்கன் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப்பு போல் தண்ணி ஆல்ரெடி சிக்கன் வேக வச்சதுலேருந்து வெளியே வந்திருக்கு. அதனால் ஒரு 1.25 கப் அளவு தண்ணி அளந்து சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு 1.25 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரில் செய்யும்போது இந்த அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. இதை கலந்து விட்ட பிறகு இந்த ஸ்டேஜில் பிரியாணிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியில் உப்போட அளவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. லேசாக கரிக்கிற பக்குவம் இருக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கு. ஊற வச்ச அரிசியை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத நல்லா வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி சேர்த்த பிறகு இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. ரொம்ப கலந்து விட வேண்டாம், ஜென்டிலாக இதை லேசாக கலந்துக்கோங்க. இதை கலந்து விட்ட பிறகு இதுக்கு மேலே கொஞ்சமாக எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், தண்ணியோட அளவு இந்த கரண்டியில் ஒரு கால் பங்கு அளவுக்கு முழுகிற அளவுக்கு இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்ட பிறகு குக்கர் மூடி போட்டு மூடி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர் ஒரு விசில் வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது அப்படியே இருக்கட்டும், உடனே ஓப்பன் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், ஒரு குக்கர் ஒரு விசில் வந்திருக்கு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கும். கொஞ்சம் கூட அந்த குழையிற மாதிரி இல்லாமல் அடி பிடிக்காமல் நல்லா டேஸ்டியான உதிரி உதிரியான chicken biryani சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.